இறை நம்பிக்கையோடு வாழ ஜெபம். இயேசு கிறிஸ்துவின் மீது கொள்ளும் நம்பிக்கையின் வழியாக கடவுள் மனிதரை தமக்கு ஏற்புடையவராக்குகிறார். நம்பினோரை என்றும் கைவிடாத இறைவா, உம்மை போற்றி புகழ்கின்றோம். நம்பிக்கையில் நிலைத்திருப்போருக்கு நீர் செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் நாங்கள் கண்டு அனுபவித்துள்ளோம். இறை நம்பிக்கையில் தளர்ந்த போதெல்லாம் நாங்கள் பற்பல சோதனைகளுக்கும் வேதனைகளுக்கும் ஆளானோம். உம் திருமகன் எங்களுக்கு கற்பித்ததைப் போல நம்பிக்கையினால் நாங்கள் எதையும் சாதிக்க முடியும் என்பதை உணர்ந்து வாழச் செய்தருளும். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்பதை என்றும் மறவாது உம்மை பற்றி கொண்டு வாழும் வரம் தந்தருள வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.